அனைவருக்கும் வணக்கம். நவகிரக தலைவன் சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். சூரியன் ஆட்சி அதிபதியாக சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி நான்கு மணிக்கு கடக ராசியிலிருந்து சிம்ம ராசியில் பிரவேசிக்க உள்ளார். ஆகஸ்ட் பதினேழு முதல் ஆவணி மாதமானது தொடங்கவிருக்கின்றது. இந்த மாதத்தில் சூரியனின் சஞ்சாரம் பிற கிரகங்களுடனான சேர்க்கை காரணமாக ஒரு சிலரது வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கமும் ஒரு சிலரது வாழ்க்கையில் சாதகமான பலன்களும் கிடைக்கப் போகிறது. ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதற்கு காரணமாக உங்களின் வாய்ப்புகள் வசதிகள் அதிகரிக்கும். இந்த ஆவணி மாதத்தில் உங்கள் குடும்ப விஷயத்தில் கவனம் தேவை. பிறரிடம் விட்டு கொடுத்து போவதும் நல்லது. தாயுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களுக்கு ஓய்வு கிடைக்காத சூழலும் அலைச்சலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். உங்கள் வேலையில் முன்னேற்றகரமான சூழல் இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் போட்டியை எதிர்கொண்டாலும் நல்ல லாபத்தை பெற முடியும். உங்களின் முயற்சிக்கு ஏற்ற நல்ல பலன்களை பெறுவீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவதில் அதிக கவனமாக செயல்படுவீர்கள். உங்களின் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். அதிகமாக சம்பாதிக்க முடியும். ஆனாலும் பணத்தின் மதிப்பை உணர்ந்து செலவிட வேண்டும். ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. ஓய்வுக்கான நேரங்கள் கிடைக்கும். இருப்பினும் அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்வதும் நல்லது. பொருளாதார ரீதியிலான வளர்ச்சி, தொழிலில் புதிய மாற்றங்கள், புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றுக்கு சாதகமான மாதம். நிறைய பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நற்பலன்களையும் வெற்றியையும் கொடுக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். திடீர் பணவரவு ஏற்படும். வருமானமும் அதிகரிக்கும். வீடு, வாகனம் உள்ளிட்ட அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கும் அல்லது கடன் வாங்கியாவது சொத்துக்கள் வாங்கும் அமைப்பும் இருக்கிறது. எவ்வளவு முயற்சி செய்தும் பலன் கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு முயற்சிகளுக்கான பலன்கள் இந்த ஆகஸ்ட் இருபத்தி இருபதாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கி உறவு சுமூகமாக மாறும். குடும்பத்துடன் சுற்றுலா, ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்பும் அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும் யோகமும் இருக்கிறது.
கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் எந்தவிதமான பிரச்சனைகளும் இருக்காது. குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கும் குழந்தை பிறப்புக்காக சிகிச்சை மேற்கொள்பவர்களுக்கும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத அளவுக்கு இந்த மாதம் நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். வேலை மற்றும் தொழில் சம்பந்தமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களாக கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் இருந்திருக்கும். அதற்கான பலன்களும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைத்திருக்காது. இதுவரை நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும் மாதமாக இருக்கும். புதிய வேலை தேடுபவர்கள் அல்லது இடமாற்றம், பதவி உயர்வுக்கு எதிர்பார்ப்பவர்களுக்கு திடீரென்று நற்செய்திகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பணத்தை முதலீடு செய்வது நல்லது. கடின உழைப்பு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வெற்றியையும் பொருளாதார வளர்ச்சியையும் புகழையும் கொண்டு வரும். நீங்கள் ஏதாவது புதிதாக முயற்சி செய்வதற்கு சாதகமாக இருக்கும். பெரும்பாலும் ரிஷபராசிக்கு எல்லா கிரகங்களுமே ஓரளவுக்கு சாதகமான நிலையில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவுக்கு பின்னடைவுகளோ தடைகளோ எதுவும் ஏற்படாது. ஜென்ம குருவால் ரிஷபராசியினர் உடல் ரீதியான பாதிப்புகளும் வேலை பளு, ஓய்வில்லாத சூழல் உள்ளிட்டவை ஏற்படலாம். உடல் உபாதை ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை ஆலோசித்து உரிய சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வதும் நல்லது. புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரவமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வதும் நல்லது. உங்கள் கௌரவம் உயரும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தான் கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்பட சாத்தியம் இருக்கின்றது. சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளிலுமே முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பானது அதிகரிக்கும். கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுடன் ஒரு இடைவெளி ஏற்படும். அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு நன்மை அதிகரிக்கும். சுக்கிரனால் பணவரவு இருக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
வேலையில் இருந்த நெருக்கடி விலகும். முயற்சியில் வெற்றி உண்டாகும். யோகக்காரகன் ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும். வரவேண்டிய பணமும் வீடு தேடி வரும். பணியாளர்களால் லாபம் அதிகரிக்கும். பிற மொழியினர் இனத்தினர் உங்கள் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும். குருவால் நீண்ட காலமாக எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெண்களுக்கு கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும். தந்தை வழியில் லாபம் உண்டாகும். ஒரு சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. விவசாயிகளின் நிலையும் உயரும். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் பனிரெண்டு, அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் ஒன்று, ஆறு மற்றும் பத்து. மேலும் ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு மங்கள யோகத்தால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். ஒரு சிலருக்கு பொறுப்பும் பதவியும் கிடைக்கும். குரு பகவானால் பணியிடத்தில் இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வெளியூர் வாசம் ஒரு சிலருக்கு ஏற்படும். இதுவரை சந்தித்த பிரச்சனை சோதனைகள் எல்லாம் விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் விலகும். லாபம் அதிகரிக்கும். உங்கள் நிலையும் உயரும். திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து என்ற எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்களுக்கு குடும்பம், வேலையில் இருந்த நெருக்கடி தீரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டாகும். பொன் பொருள் சேரும். ராகு பகவானால் பல வழிகளிலுமே வருவாய் வரும். உங்கள் மனதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுங்கள். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் பனிரெண்டு, பதிமூன்று, அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் ஆறு, பதினொன்று மற்றும் பதினைந்து. அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருக சீரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு பகவானால் தெய்வ அருள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனை சுமூகமாக முடியும். நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் வருந்தி வந்தவர்களின் நிலையும் மாறும். திருமண வயதினர்களுக்கு பொருத்தமான வரன் வரும். நண்பர்களால் ஆதாயம் தோன்றும். இழுபறியாக இருந்த முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடைகளும் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளின் நிலையும் உயரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்து வருபவர்களுக்கு போட்டித் தேர்வுகள் வெற்றியை உண்டாக்கும். குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் பதிமூன்று, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு மற்றும் செப்டம்பர் ஆறு, ஒன்பது மற்றும் பதினைந்து.
மேலும் பரிகாரமாக துர்க்கை வழிபாடும் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதும் மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.